அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நம் எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஏக்கம் இருக்கும். என்னவென்றால், உலகத்தில் ஏன்தான் இறைவன் ஏழை என்றும் செல்வந்தன் என்றும் வித்தியாசமாக படைத்தானோ? ஏன்தான் இறைவன் நோயாளிகள் என்றும் நலமானவர்கள் என்றும் வித்தியாசமாக படைத்தானோ? ஏன்தான் இறைவன் சண்டைகள் என்றும் சச்சரவுகள் என்றும் சமாதானங்கள் என்றும் வைத்தானோ? உலகமெங்கும் சமாதானமும் அமைதியும் நிலவினால் எவ்வளவு நன்றாக இருக்கும். எல்லோரும் செல்வந்தர்களாகவே இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஏழைகள் என்ற ஒரு இனமே இல்லாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நோய்கள் என்று ஒன்று இல்லாமல் இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். விபத்துக்கள் என்று எதுவுமே இல்லாமல் இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்தான் இறைவன் இப்படி விபத்துக்கள் என்றும் நோய்கள் என்றும் வறுமை என்றும் சண்டைகள் என்றும் மனக்கிலேசங்கள் என்றும் போட்டிகள் என்றும் பொறாமைகள் என்றும் வஞ்சகம் என்றும் சூதென்றும் வைத்தானோ? இந்த பாதக செயல்களையெல்லாம் மனித உள்ளங்களிலே இருந்து இறைவன் அகற்றினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நம்மிலே பலரும் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருந்தால் உலகம் அமைதியாக இருக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு சமுதாயத்தை இறைவன் உலகத்திலே வைத்தால் என்ன நடக்கும் என்பதை அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் முப்பத்து நான்காவது அத்தியாயம் வசனம் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய வசனங்களில் சொல்லுகிறான் பாருங்கள். சபா என்ற ஒரு நாடு இருந்தது, வளமான ஒரு நாடு. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், லகது கேனலி சப இன் ஃபி மஸ்கனிஹிம் ஆயத்தன். சபா என்கிற நாட்டின் மக்களின் வாழ்விடங்களில் ஒரு தெள்ளத் தெளிவான சான்று இருந்தது. ஜன்னத்தானி ஐ யமீனிம் வஷிமால், அந்த ஊருக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் அழகான இரண்டு தோட்டங்கள் இருந்தன. குலூமி ரிசுகி ரப்பிக்கும் வஷ்குருலகு பல்தத்துன் தையிபத்துன் வரப்புன் கஃபூர். அந்த தோட்டங்களிலிருந்து விளைகின்ற பழங்களை நீங்கள் தாராளமாக உண்ணுங்கள், புசியுங்கள், அதன் நீரை நீங்கள் பருகுங்கள், வளமாக வாழுங்கள். ஆனால் இந்த மாபெரும் பாக்கியத்தை உங்களுக்கு வழங்கிய இறைவனுக்கு மாத்திரம் நீங்கள் நன்றி செலுத்த மறக்காதீர்கள், மறுக்காதீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அறிவுறுத்தி இருந்தான். அந்த மக்களோ தண்ணீருக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. அந்த ஊரிலே அரிம் என்ற ஒரு பெரிய நீர் அணைக்கட்டு ஒன்று இருந்தது. அதிலே மூன்று அடுக்குகள் இருக்கும். அதனுடைய முதல் அடுக்கு மேல் அடுக்கு, அதை திறந்து அதனுடைய தண்ணீரை எல்லாம் மக்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். காடுகளில் இருந்தும் மலைகளில் இருந்தும் தண்ணீர், மழை பொழிந்து தண்ணீர் வந்து அந்த அணைக்கு வந்து சேர்ந்து விடும். ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணாகாது. இரண்டாவது அடுக்கையும் திறந்து அந்த ஊர் மக்கள் அனுபவிப்பார்கள். மூன்றாவது அடுக்கை அவர்கள் திறந்ததே இல்லை. அதற்குள்ளாக மழை பொழிந்து மறுபடியும் அணை நிரம்பிவிடும். இப்படி ஒரு வளமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான சூழல். அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அருள் வளம் மிக்க ஷாம் என்கின்ற சிரியாவுக்கு செல்வதாக இருந்தாலும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய யமன் நாட்டுக்கு செல்வதாக இருந்தாலும், சீரு ஃபீஹா லயாலிய வ ஐயாமன் ஆமினீன். இறைவன் கூறுகிறான், உங்கள் பயணங்களையெல்லாம் நான் இலகுவாக்கி வைப்பேன். ஏனென்றால் வழியெங்கும் மரங்கள், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் சோலைவனம். சோலைவனமாக இருந்தால் பயணம் களைப்பாகவாகிவிடப் போகிறது. வெயிலடித்தால் தானே களைப்பு தெரியும். எங்கும் நிழல், கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் நிழல், அள்ளி பருகிக் கொள்ள நீரோடைகள், பறித்து தின்று கொள்ள கை கட்டிய தூரத்தில் பழங்கள், சாலைகளெல்லாம் பளபளவென்று இருக்கின்றன. நல்ல பயணம், களைப்பற்ற பயணம், சோர்வற்ற பயணம், பசியற்ற வாழ்க்கை, தாகமற்ற வாழ்க்கை. எங்கு பார்த்தாலும் அமைதி நிலவியது. ஏனென்றால் எல்லோரும் செல்வந்தர்கள். இப்படிப்பட்ட சோலைவனத்துக்குள்ளே வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன என்ன மாதிரியான வியாதி வந்துவிடப் போகிறது? எனவே நோயற்ற வாழ்க்கை வாழ்ந்தார்கள், வளமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், பயன பயமற்ற பயணம் அவர்களுக்கு கிடைத்தது. எங்கும் நிம்மதி. எல்லாம் வல்ல இறைவன் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொன்னான், இவற்றையெல்லாம் நன்றாக அனுபவியுங்கள், ஒன்றை விடாதீர்கள், எல்லாத்தையும் அனுபவிங்க. ஆனால் படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த மறக்காதீர்கள். ரொம்ப அருமையாக இறைவன் சொல்கிறான், பல்தத்துன் தையிபத்துன் வரப்புன் கஃபூர். அழகான ஒரு ஊர், மன்னிக்கும் இறைவன். இதைவிட உங்களுக்கு வேற என்ன வேண்டும்? மனிதன் என்றால் தவறு செய்பவன் தான். சின்ன சின்ன தப்புகளை செஞ்சுக்கிட்டு இருப்பான், கொஞ்சம் ஆசாவாசங்களுக்கு அடிமையாகுவான். அதை மன்னிக்க ஒரு இறைவன் இருக்கிறான். அனுபவிக்க உலகத்தின் வளங்கள் எல்லாம் உங்கள் ஊரிலே இருக்கிறது, நன்றி செலுத்துங்கள் போதும் என்று இறைவன் சொல்லியிருந்தான். ஆனால் நிலைமை என்ன தெரியுமா? அந்த மக்களுக்கு செல்வத்தை அனுபவித்து அனுபவித்து அவர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சலிப்பு ஏற்பட்டு விட்டது. என்ன, எங்கும் நிம்மதி, அமைதி, சண்டை இல்லை, சச்சரவில்லை, நோய் இல்லை. அந்த மக்கள் பேசி கொண்டார்களாம், கொஞ்சம் நோய் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த பயணம் என்றால் கொஞ்சம் களைப்பா இருந்தா தானேங்க அது பயணம். பயணம் போயிட்டு வந்தா களைப்பே இல்லை. ஒரு சண்டை சச்சரவு இருந்தா தானே வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். வாழ்க்கையில சண்டை சச்சரவு இல்லை, வறுமை இல்லை, பசி இல்லை, நோய் இல்லை, களைப்பு இல்லை, இப்படி இல்லைகளுக்கு மத்தியிலே வாழ வேண்டியது இருக்கிறதே என்று அந்த மக்கள் சலித்து கொண்டார்களாம். இறைவனுக்கு நன்றி செலுத்த அவர்கள் மறந்தார்கள். இறைவனிடத்தில் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? ரப்பனா பாயித் பைன அஸ்ஃபாரினா, யா அல்லாஹ், எங்கள் இறைவா, எங்கள் பயணத்தை எங்களுக்கு சிரமமாக்கு. ஒரு ஊருக்கு போய் சேரணும்னா ரொம்ப சிரமப்பட்டு போய் சேரணும், பயண தூரத்தை அதிகமாக்கு என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களாம். பார்த்தீர்களா அவருடைய மனநிலை எப்படி என்று? எல்லாம் வல்ல இறைவன் நன்றி செலுத்த மறுத்ததன் பலனாக அந்த ஊர் மக்களுக்கு அளவுக்கு அதிகமான நீர் வரத்தை கொடுத்தான். அந்த மக்கள் சேகரித்து வைத்திருந்த அந்த நீர் நிலை நிரம்பி தண்ணீர் வெளியிலே கொட்டுகிறது. ஊரெங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்கிறது. வீடுகளெல்லாம் மூழ்குகின்றன. உயிருக்கு பயந்து அந்த மக்கள் வீட்டை காலி செய்துவிட்டு வெளியிலே ஓடுகிறார்கள். இறைவனின் சோதனை வந்தது. பிறகு அலறினார்கள், அழுதார்கள், கதறினார்கள். நல்லோர்களெல்லாம் கையேந்தி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். நீர்வரத்து நின்றது, ஊர் காப்பாற்றப்பட்டது, பலரும் உயிரிழந்து போனார்கள். அன்பானவர்களே, அதன் பிறகு எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களுக்கு என்ன சோதனையை கொடுத்தான் தெரியுமா? அந்த ஊரின் வலப்பக்கமும் இடப்பக்கமும் நிறைந்திருந்த அந்த பழங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருந்த தோட்டங்கள் கசப்பு கனிகளை தர ஆரம்பித்தன. வபத்தல் நாகும் பி ஜன்னத்தைன் வபத்தல் நாகும் பி ஜன்னத்தைஹிம் ஜன்னத்தைன் தவாத்தை உக்குலு ஹம்தின் வாசிலிம் வஷையும் மின் சித்ரின் கலீல். அவர்களுக்கு கிடைத்த ஒரே இனிப்பு பழம் இலந்தை பழம் தான். அதுவும் கூட தோற்பா தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். மற்ற பழங்கள் எல்லாம் கசப்பு பழங்களாக கிடைத்தன. பேராற்றல் மிக்க இறைவனின் பெரும் பெரும் அருட்கொடைகளை எல்லாம் அனுபவிப்பதற்கு பதிலாக அவற்றை வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டத்தை எல்லாம் வல்ல இறைவன் முப்பத்து நாலாவது அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். அன்பானவர்களே, நமக்கும் சில எண்ணங்கள் இருக்கும். எதற்கு எல்லோரையும் இப்படி இரண்டு கூறுகளாக படைத்தான், ஏழை என்றும் பணக்காரன் என்றும். அப்படி படைத்துத்தான் இறைவன் சொல்கிறான், செல்வந்தர்களே ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், நோயுற்றவர்களுக்கு நோய் அற்றவர்களே உதவிகளை செய்யுங்கள், வலிமை குன்றியவர்களுக்கு வலியவர்களே போய் தேடி உதவிகளை செய்யுங்கள். லியத்தகித பாலுகும் பாலன் சுஹ்ரியா, ஒருவர் மற்றவரை சார்ந்து வாழத்தான் இந்த ஏற்றத்தாழ்வுகளை அமைத்தேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அனைவரையும் சமமாக ஆக்கினால் சலித்து போய் நீங்களே ஏற்றத்தாழ்வுகளை தேடுவீர்கள். அதனால் உங்களுக்கு சலிப்பு வரக்கூடாது என்பதற்காக நானே இந்த ஏற்றத்தாழ்வுகளை வைத்து மனிதனை ஒருவனை ஒருவனோடு நான் பிணைத்தேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். எனவே இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஏற்பாடுகளை மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் வாழ முற்படுவோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.